ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
தேர்தல் நெருங்கி வர வர ஒன்றிய அரசினுடைய விசாரணை அமைப்புகள் திமுக மேல கடுமையான தாக்குதல்களை தொடுக்க கூடும். அதனால நீங்க அதையெல்லாம் பற்றி சோர்வடையாமல் தொடர்ந்து பூத் லெவல்ல என்ன வேலை செய்யணுமோ அதையெல்லாம் வேலை செய்யுங்க. உங்களுடைய வாக்குச்சாவடியில திமுக வெற்றி பெற்றால் அந்த தொகுதியில வெற்றி பெற்ற மாதிரி அப்படின்ற நினைப்புல ஒவ்வொரு தொகுதியிலையும் வெற்றியை உறுதி செய்யுங்கள்னு நேற்று டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல முதலமைச்சர் பேசும்போது சொல்லியிருக்கிறார் சார். எத்தனை கட்சிகள் வந்தாலும் சரி, எத்தனை அணிகளாக வந்தாலும் சரி, இணைந்து வந்தாலும் சரி, பிரிஞ்சு வந்தாலும் சரி, அவற்றை எதிர்கொண்டு மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற உணர்வோடு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்ல, விசாரணை அமைப்புகள அவங்க வந்து முடுக்கி முடுக்கி விட போறாங்க. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது.
கிடையாது.
அ ஒரு அ நிலைமை என்னன்னா, உ உள் அ நிலவரம் என்னன்னா, இந்த இடி மேல முந்தி இருந்த நம்பிக்கை இப்ப யாருக்கும் கிடையாது.
இல்ல
அவங்க என்னென்ன கோளாறு பண்றாங்க, நீதிமன்றங்களே அவங்கள வந்து சாட்டை எடுத்திருக்காங்க. ஏதாவது ஒருத்தர் மேல ஒரு இது ஆரம்பி இப்ப பாருங்க, செந்தில் பாலாஜி வந்து நீதிமன்றம் வந்து கேட்குது, ஒவ்வொரு வாரமும் உங்க இதுக்கு வர்றாரு. நீங்க வர சொல்லியிருக்கீங்க. வந்து கையெழுத்து போட்டு உங்க கூட டீ சாப்பிட்டு போறாரு. ஒவ்வொரு வாரமும் கூப்பிடுறீங்களே, என்ன விசாரணை நடத்துனீங்க? அப்ப இப்படி தொடர்ந்து நடத்தாம இருக்கிறது எதுக்காக வேண்டி அவர் ஒவ்வொரு வாரம் வர சொல்லணும்? அப்போ ஒரு மாசத்துக்கு ஒருக்கன்னு சொல்லட்டுமா? அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய நடவடிக்கை வந்து இருக்கு. எடியூர் நடவடிக்கை. இதை ஜனங்கள்ட்ட வந்து தெளி தெளிவுபடுத்தணும். அதாவது நீங்க வந்து கேஸ் யார் மேல, யாரு தப்பு பண்ணாலும் அவங்க மேல கேஸ் போடணும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கேஸ் போட்டா விரைந்து நட
சார், தப்பு பண்ணதாக தப்பு பண்ணாக சந்தேகம் வந்தாலும் கேஸ் போடணும் அப்படின்னு அர்த்தமா?
இல்ல, தப்பு போடாம சந்தேகம் வந்தா கேஸ் போட முடியாது. நீங்க விசாரிக்கலாம். விசாரிக்கிறதுக்கும் கேஸ் போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க வி- ஒருத்தர் மேல சந்தேகம் வந்துருச்சுன்னு விசாரிச்சுட்டு அவர் மேல வந்து எல்லா பழியும் சுமத்தி அவரை களங்கப்படுத்தி கடைசியில வந்து ஒரு வருஷம் கழிச்சு இல்ல நாங்க மேற்கொண்டு தொடரல, அதுதான் அவங்களுடைய ஹிஸ்டரி.
வித்தியாசம்.
அவங்க எத்தனை விசாரணை ஆரம்பிச்சாங்களோ அந்த விசாரணையில தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டோ என்னமோ அது நீதிமன்றத்துக்கு போய் சேரவே இல்லை. சார்ஜ் ஷீட் தொண்ணூத்தி எட்டு பெர்சன்ட், சார்ஜ் ஷீட் பண்ண ரெண்டு பெர்சன்ட்ல வந்து பிப்டி பெர்சன்ட் வந்து கேஸ்ல கன்விக்ஷன்ல முடிஞ்சிருக்குன்னு அப்ப என்ன அர்த்தம்? நீங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நீங்க பண்ணதுல வந்து முகாந்திரம் இல்லை அப்படின்னு அர்த்தமாகுது. அப்ப என்னுடைய கேள்வி, ஏன் இப்படி விளம்பரப்படுத்துறீங்க? இதனால விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரே காரணம் அசாசினேட் the character.
அது வந்து ஒரு தனி மனிதருடைய கேரக்டர் மட்டும் இல்லை. இங்க வந்து என்ன நோக்கம், திமுகவுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுங்க, டிஎம்சியுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுங்க பெங்கால்ல. இதுதான் நோக்கம், இதுதான். அப்ப இது வந்து இன்னைக்கு வந்து ஜனங்களுக்கு முதல்ல தெரியாம இருந்தது, இப்ப ஜனங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அதுல வந்து ஆனாலும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய கட்டாயம் வந்து திமுகவுக்கு இருக்கு. இது மட்டும் இல்ல, விசாரணை அமைப்புகளை முடுக்கி விடுறது மட்டும் இல்ல, அவங்களுடைய ஐடி விங்கை வந்து முடுக்கி விட்டு இல்லாத பொய்களை எல்லாம் சொல்றதுக்கான ஒரு முயற்சியும் நடக்கும். சாதாரண முயற்சி இல்லை, பெரிய முயற்சி நடக்கும். இப்பயே சொல்றேன் நான், கலைஞர் இறக்குற வரைக்கும் வாய் பேசுறதுக்கு தைரியம் இல்லாம இருந்தவங்க கலைஞர் இறந்த உடனே இவங்க தெலுங்குக்காரங்கன்னு பேசுனாங்க. நிஜம்தான். அங்கிருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து அது மாதிரி வந்தவங்க தானே. இவங்களை தவிர மலைவாழ் பழங்குடிகள் தவிர நம்ம எல்லாருமே எங்கேயோ இருந்து வந்தவங்க தானே. அவரை விட தமிழுக்கு சேவை செய்வங்க யார் இருந்திருக்க முடியும்? ஒரு எப்படி வந்து தேசிய கீதம் வந்து கூட்டத்தில் வந்து பாடுவோமோ அது மாதிரி மொழி வாழ்த்து பாடல் முதல்ல பாடணும், தமிழ் வாழ்த்து பாடணும் அப்படின்னு கொண்டு வந்தவர் வந்து அவர் தானே. இன்னைக்கு வந்து வள்ளுவர் கோட்டத்தை கொண்டு வந்தது. இதுல வந்து குமரியில வந்து அந்த வள்ளுவருக்கு வந்து சிலை எழுப்பு எத்தனை சொல்லிட்டு போகலாம் இது மாதிரி அவர் தமிழுக்கு செஞ்சதை. ஆனா அவரை பத்தி இவர் தமிழரே இல்லைன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் இவங்களுக்கு தைரியமே இல்லை. அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி நிறைய வந்து இவங்க ஆரம்பிப்பாங்க. இதுல வந்து ஒரிசால வந்து இவங்க சொல்லலையா, பூரி ஜெகநாத கோயிலுடைய ட்ரெஷரி சாவி வந்து தமிழ்நாட்டு கொடுத்து தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமா,
ஒரு தமிழர் ஒருத்தர் இங்க முதலமைச்சர் அவரது நீங்க ஆதரிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இது மாதிரி இங்க இன்னும் என்னென்ன பொய் சொல்ல போறாங்கன்னு நமக்கு தெரியாது. இது எல்லாத்துக்கும் வந்து நான் உங்களுக்கு நினைவு இருக்கும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன், இந்த டிஎம்கேயோடைய ஐடி விங்க எச்சரிக்கையா இருக்கணும், அவங்க சொல்ற பைய பொய்யெல்லாம் வந்து உடனடியாக வந்து மறுதளிக்கணும். ஏன்னா இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியே சத்தம் போட்டு பொய் சொல்றாரு, சொல்லக்கூடாது. அந்த அந்த பொசிஷன்ல உட்கார்ந்துருக்கவங்க சொல்லக்கூடாது. அவர் வந்து சொல்றாரு, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை பாருங்க, முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குங்கிறாரு. காங்கிரஸ் வந்து பதவி கொண்டு வந்துடாதீங்க, கொண்டு வந்தா என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, உங்ககிட்ட இருக்க ரெண்டு மாட்டுல ஒரு மாட்டை வெளிநாட்டுல இருந்து கள்ளத்தனமா தேச விரோதமா இங்க வந்து குடியேறவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசினாரு. இதெல்லாம் ஒரு பிரதம மந்திரி பேச வேண்டிய பேச்சா? அப்படி அவர் பேசுவாரு, தேர்தல் ஆணையம் கைகட்டி வேடிக்கை பார்க்கும். அப்படிப்பட்ட கேவலமான சூழ்நிலை இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இதுக்கு ஒரே மாற்று என்ன? மக்களுடைய விழிப்புணர்வு தான். இங்க வந்து மற்ற நாடு மற்ற மாநிலங்கள்ல உள்ளதோட விழிப்புணர்வு அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளை வந்து எதிர்கட்சிகள் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சந்தேகமே இல்லை. இன்னும் தீவிரப்படுத்தணும், அதுதான் உண்மை.
பிரச்சாரம் காங்கிரசுக்கு எதிராக அல்லது திமுகவுக்கு எதிராக, இந்தியா கூட்டணிக்கு எதிராக கடுமையான பிரச்சாரங்கள் வரும். அந்த பிரச்சாரத்தினுடைய ஒரு பகுதியாக சிபிஐ, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் இணைந்து நிற்க நிற்கும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு சார். இவற்றை எதிர்கொள்வதற்கு நம்முடைய பலத்தை வந்து நாம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த சரியாகங்கிறதுக்கு பின்னால ரொம்ப பொருள் இருக்கிறதா அவ ஒரு ஃபீல் வருது. சரியாக பயன்படுத்தணும், எனர்ஜியை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண விட்டுறக்கூடாது, தேவையில்லாத திசையில அவங்கள திட்டுறதோ அல்லது அவங்களை அடிக்கிறதோ போகாம.
ஆமா ஆமா, எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. அவங்கள மாதிரி கீழ்த்தரமா நம்ம இருக்கக்கூடாது. கண்ணியமாக ஆனால் உறுதியாக உண்மைகளை சொல்ல வேண்டும்.
இத இத விட பெருந்தன்மையா பெருந்தன்மை இல்லாத ஆட்களை பார்த்து, இத விட பெருந்தன்மையா ஒருத்தர் பேச முடியாது. இதுதான் உண்மை.
ஸ்டேச்சர் ஏறிக்கிட்டே போகுது. முதலமைச்சருடைய ஸ்டேச்சர் இந்த மாதிரி பேச்சுக்கள் மூலமாக ஏறிக்கிட்டே போகுது.
ஆமா. ஆமா.
அவர் ஒவ்வொரு யாரோட பிளட் பிரஷர் சார்?
அதனால சில பேருடைய பிளட் பிரஷர் ஏறிட்டே போகுது. இந்த பிஜேபியோட பிளட் பிரஷர் ஏறிக்கிட்டே போகுது.
பிஜேபி ஏறிக்கிட்டே போகுது.
என்ன என்ன செஞ்சாலும் இவர் வந்து கிளப்பி விட முடியலையே அப்படின்னு சொல்லி. தன் கண்ணியத்திலிருந்து இறங்கி வர மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற எரிச்சல்.
இந்த ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் நம்ம வாக்குகளை உறுதி செய்யணும். அந்த வாக்குச்சாவடியில திமுகவோட மூத்த முன்னோடிகள் அல்லது திமுக மேல அதிருப்தியாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களையும் அழைக்க வேண்டும் அப்படின்னு இன்னொரு கண்ணியமான இன்னொரு ஏரியா இருக்கு சார்.
அது தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு தன்னுடைய கட்சிக்காரங்களுக்கு ஜென்டிலா வச்சு ஒரு குட்டுன்னு எடுத்துக்கிடலாம்.
சாதாரணமாக
நீ வந்து புறந்தள்ளக்கூடாது. யாரையுமே புறந்தள்ளக்கூடாது. எல்லாருமே நம்முடைய ஆட்கள் தான் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்லி. ஏன்னா இவர் தானே பதவி ஏற்றவுடனே சொன்னார். எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் என்பதை உணர்ந்திரு. இவ்வளவு இ- இதை விட பொறுப்போட கண்ணியத்தோட எந்த ஒரு தலைவர் பேச முடியும்? அதே தான் கட்சிக்காரங்களுக்கு இப்ப சொல்றாரு. என்னப்பா என்ன மாதிரி என்னை பார்த்து நீங்க அது மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு.
இன்னும் ஒரு செய்தி அதுல வந்து எஸ்ஐஆர் வந்து இப்ப பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம். டிராப்ட் பட்டியல், வரைவு பட்டியல் வந்ததுக்கு, வாக்காளர் பட்டியல் வந்ததுக்கு பிறகு அதை பார்த்து ஃபாலோ பண்ணி சரியான வாக்காளர்கள், முறை தகுதியான வாக்காளர்கள் விடுபட்டு இருந்தால் அவர்களை உள்ளே சேர்ப்பதற்கும், தவ தகுதி இல்லாதவர்களை வேற யாராவது சேர்த்திருந்தாங்கன்னா அதை நீக்குவதற்குமான பணிகளையும் விழிப்போட செய்யணும். அப்பதான் முழு கிணறு தாண்டியதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆமா, ஆமா. அது முழுக்க முழுக்க உண்மை. இதுல வந்து நம்ம சந்தோஷப்பட்டு வாழா விருந்து விடக்கூடாது. நாங்க ரொம்ப டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் சமயம் எவ்வளவு ஆக்டிவா இருந்தோம் தெரியுமா? அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு வாழா விருந்து விடக்கூடாது.
நீங்க எதை கூடாதுன்னு சொல்றீங்களோ அதை அவர் சொல்லிடுறாரு சார். அடுத்தாப்புல அதையும் சொல்லிடுறாரு. நமக்கு தான் வந்து சாதகமான சூழல் இருக்குது, இவ்வளவு சாதகமான சூழல் இருந்தாலும் நாம எதிரிகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆமா. அதுவும் உண்மைதான்.
ஓகே சார், குறைத்து மதிப்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு. அது கான்சியஸா எல்லாருக்கும் ஏறி ஏறி இருக்கும், உண்மைதான். ஆனாலும் வரலாற்றிலிருந்து எடுத்துட்டு வந்து நூத்தம்பது வருஷத்துக்கு பிறகு சில விஷயங்களை தோண்டி எடுத்துட்டு வந்து புதிய கதைகளை உருட்டுறாங்கல்ல சார், அதை எப்படி பாக்குறது? நேற்று வந்தே மாதரம் நூத்தம்பதாவது ஆண்டு தொடர்பாக விவாதம் நாடாளுமன்றத்துல நடந்திருக்குது. அதுல நேருவுக்கு எதிராக, காங்கிரசுக்கு எதிராக மகாத்மா காந்தியை புறக்கணித்து விட்டார்கள், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவில்லை அப்படின்னு அந்த தேசிய பாட்டு, அதாவது நேஷனல் சாங், நேஷனல் ஆந்தமாக இல்லாம நேஷனல் சாங்காக இருந்த சாங்கை பத்தி புதிய தகவல்களை இவங்க வந்து சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஐயா, புதிய தகவல்கள் இல்லை ஐயா, தவறான தகவல்களை தருகிறார்.
ஆஹ் தவறான தகவல்களை சொல்கிறார்கள். அதை கவுண்டர் பண்ணலைன்னா அது புதிய தகவலாக வரலாற்றில் இடம் பிடிச்சிருமேங்கிறதுல சொல்றேன்.
இப்ப இது வந்து நீங்க இந்த ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா, பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயா வந்து நாவல்ல வந்து எழுதின ஆனந்த மடம்ங்கிற நாவல்ல வந்து எழுதின வந்தே மாதரம் பாடல் வந்து அவர் ஒரிஜினலா எழுதினது கிடையாது அப்படின்னு சொன்னது வந்து ரவீந்திரநாத் தாகூர்.
கிடையாது.
இது பல பேருக்கு தெரியாது. ஒரிஜினலா எழுதுனது இந்த ஃபர்ஸ்ட் டூ ஸ்டான்சாஸ் மட்டும்தான். எதை இன்று பாடுகிறார்களோ, காங்கிரஸ் ஒவ்வொரு ஆல் இண்டியா செஷன்ஸ்லையும் பாடுதோ அந்த ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும்தான் அவர் முதல்ல தனிப்பட்ட பாடலா எழுதும்போது எழுதினாரு. இந்த ஆனந்த மடம் எழுதும் போது ஒரு கதைக்குன்னு சொல்லி எழுதும்போது இன்னும் சில சேர்த்து எழுதினாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சேர்த்து
இப்போ நீங்க வரலாறு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல தாதாபாய் நவ்ரோஜி தலைமை பொறுப்பு ஏற்றுக்கொண்டிருந்த கல்கத்தா மகாநாட்டுல ரவீந்திரநாத் டாகூர் வந்து முதல் முதல்ல இந்த வந்தே மாதரம் பாடலை பாடினார் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு.
பாடுகிறார்.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல அவரோட நீஸ் வந்து சரளாதேவி சௌத்ராணின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மீட்டிங் வந்து பெனாரஸ்ல நடந்த போது மறுபடியும் இதை பாடினாங்க. இப்ப அப்பெல்லாம் வந்து இதை தே தேசிய பாடலாக பாடப்படவில்லை, அது வந்து தேச பக்தி பாடலாக பாடப்பெற்றது.
பாடலாக பாடப்பட்டது.
இந்த ரெண்டுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. They they ஆமா, they sang it as a patriotic song, not as a national song.
விடுதலை உணர்வை ஊட்டுவதற்கான பாடலாக.
அந்நேரம் அதை பாடல. ஆனா இது தேசபக்தியா பாடுறதுக்கு இந்த முதல் ரெண்டு ஸ்டான்ஸாவும் நான் பெங்கால்ல வேலை பார்த்திருக்கேன். நாடி நரம்பு துடிக்கும் ஒருத்தனுக்கு அந்த பாடல படிக்கும்போது என் நாடு அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வரும். அப்படிப்பட்ட அற்புதமான வரிகள் அந்த ரெண்டுலையும் உள்ளது. ஆனால் இன்னொன்னு முக்கியமானது, இது எழுதப்பட்டது இந்தியாவுக்காக அல்ல, இது எழுதப்பட்டது வங்காளத்திற்காக.
வங்கத்துக்காக வங்கத்துக்காக
ஆமா ஆமா, ஏன்னா அதுல வந்து சுஜல சுஃபாலா அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை உண்டு. இந்த சுஜல சுஃபாலாங்கிறது எங்கெங்கும் வளம் நிறைந்த அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்டது. வங்காளத்துல எங்கெங்கும் வளம் நிறைந்ததுங்க. பாங்குரா புருலியான்னு ரெண்டு மாவட்டம் இருக்கு. இதுல புருலியா வந்து பீகார்ல இருந்ததை பிதான் சந்தர் ராயுடைய ஸ்டேச்சர் காரணமா பெங்கால்ல அகதிகள் ரொம்ப பேர் வர்றாங்க நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறங்கிறதுனால புருலியாவை அங்கிருந்து இங்க கொடுத்தாங்க. இந்த பாங்குரா புருலியா ரெண்டை தவிர வறட்சி மாவட்டங்கள் மற்ற எல்லா இடத்துலையும் கங்கையும் மற்ற ஆறுகளும் வந்து இந்த பாரதியார் பாடினது பொருத்தம் இவங்களுக்கு தான். இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு, இது கணக்கின்றி தருநாடு, நித்த நித்தம் கணக்கின்றி தருநாடு அப்படின்னு பாரதியார் பாடினார்ல, அது இதுக்கு ரொம்ப பொருத்தம் வெங்கத்துக்கு. அப்போ வங்கத்தை பத்தி பாடினாரு. ஆனால் இது இந்தியாவுக்கும் பொருத்தமானதாக, largely it suited India and it evolves a patriotism அப்படின்னு சொல்லி பார்த்ததுனால இந்த பாடல் வந்து ஒரு தேசபக்தி பாடலாக அங்கீகரிக்கப்பட்டது. இப்போ கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி இவர் வந்து முகமது அலி ஜின்னா வந்து இது ஐடோலேட்ரிக் அப்படின்னாரு. அவருக்கு அதுல அதிருப்தி இருந்தது. ஆனால் மௌலானா ஆசாத், ரஃபி அகமது கித்வாய் இவங்களெல்லாம் விடுங்க, நீ கேரளா கவர்னரா இருந்தாரு இது முகமது ஆரிஃப் கான், ஆரிஃப் முகமது கான், அவரும் இந்த பாடலை வந்து ரொம்ப விருப்பத்தோடு ஏற்றிருக்கிறார்.
ஆரிஃப் முகமது. ஆரிஃப் முகமது.
இதுதான் வரலாற்று உண்மை. இப்போ இந்த பாடலை பற்றி இந்த முஸ்லீம் லீக் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜவஹர்லால் நேரு வந்து சுபாஷ் சந்திர போஸுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அவங்க ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சாங்க. ரவீந்திரநாத் டாகூர்கிட்ட போய் கேட்டாங்க. ரவீந்திரநாத் டாகூர் அந்நியார் சொன்னாரு, நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும்தான் பக்கிம் சந்திரோ முதல்ல எழுதினாரு. ஆனந்தமடம்ங்கிற நாவலுக்காக இன்னும் சில பத்திகளை சேர்த்து எழுதினாரு. அதுல வந்து கம்யூனல் ஓவர்டோன்ஸ் இருக்கு மற்ற பத்திகள்ல. அதனால நம்ம இந்த ரெண்டு பத்திகளை மட்டும் நம்ம பாடுவோம். இந்த யோசனையை சொன்னது ரவீந்திரநாத் டாகூர். எங்கிருந்து வந்துச்சு? கா இவர் வந்து நேரு வந்து மற்றவங்களெல்லாம் சேர்த்து கட்டாயப்படுத்திட்டாருன்னு. அடுத்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில வந்து இது பேசப்பட்டது. கான்ஸ்டியூன்ட்ல பேசும்போது யார் யாரெல்லாம் இருந்தாங்கிறதுல முக்கியமான ஆள் யாரு? ஹிந்து மகாசபாவை தோற்றுவிச்சாரு
ஷியாமா பிரசாத்.
ஷியாம் பிரசாத் முகர்ஜி, அவர் அங்க இருந்தாரு. அவரும் இதை ஏத்துக்கிட்டாரு. அப்ப இன்னைக்கு இவர் வந்து சொல்ல வேண்டியதானே, நரேந்திர மோடி வந்து ஷியாம் பிரசாத் முக முகர்ஜி வந்து தேச துரோகி, எங்களுடைய நாட்டுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து காலி பண்ணிட்டாரு சொல்ல வேண்டியதானே தைரியம் இருந்தா. எல்லாரும் சேர்ந்து எதுக்கு அடுத்து என்ன சொல்ற, மகாத்மா காந்தி, சர்தார் பட்டேல் இவங்க எல்லாருமே இருந்த கூட்டத்துல நேரு வந்து மகாத்மா காந்தி சர்தார் பட்டேலையும் ஓவர் ரூல் பண்ணிட்டாரா? அவங்க ரெண்டு பேரும் வந்து இவர் சொல்றதை கேட்டு கையை கட்டி நின்னாங்களா? வரலாறு என்னன்னா, நேரு சுபாஷ் சந்திர போஸ் கூட ஆலோசிச்சார். ரெண்டு பேரும் சேர்ந்து ரவீந்திரநாத் டாகூர் கிட்ட போனாங்க. ரவீந்திரநாத் டாகூர் சொன்னார், ஆமாம் இந்த ரெண்டு ஸ்டான்ஸா தான் ஒரிஜினலா அவர் எழுதினது, பாடலாக எழுதினது. பின்னாடி ஆனந்தவனம்ங்கிற நாவல் எழுதும் போது அந்த நாவல் கதைக்கு ஏற்றபடி இன்னும் கொஞ்சம் ஸ்டான்ஸாவை ஆட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் அப்ப முதல் ரெண்டு ஸ்டான்ஸா நான் கான்ட்ரவர்ஷியலா ஒரு தேசபக்தி பாடலா இருக்கிறத நேஷனல் சாங்கா ஏத்துக்கிட்டாங்க நம்முடைய கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில. அதுபடி இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்த பொழுதும் இது நேஷனல் சாங்கா, தேசிய பாடலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுதான் வரலாறு. இதை திருச்சி திருச்சி பேசுறதுக்கு காரணம் என்னன்னு இப்பயே சொல்லிடுறேன். இவங்களுக்கு ரெண்டு பேரை பிடிக்காது. மகாத்மா காந்தியை பிடிக்காது, நேருவை பிடிக்காது. ஏன்னா அந்த ரெண்டு பேரும் தான் இவங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் முழு முட்டுக்கட்டை போட்டவங்க. இந்த நாட்டை ஒரு செக்யூலர் மதச்சார்பற்ற நாடுன்னு கொண்டு வந்தவங்க, இந்த நாட்டுல தீண்டாம இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க, இந்த நாட்டுல வந்து ஒரு வளம் மிகுந்த ஒரு தொழில் நாடாக மாறணும்னு சொல்லி கனவு கண்டவங்க. ஸ்டீல் மில் கொண்டு வந்த போது ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னாரு?
These are the temples of modern India, நவ இந்தியாவின் கோயில்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன நாஸ்தியர்.
ஆளு.
அதனால இவங்களுக்கு சரிப்பட்டு வராது. இவர் வந்து தீண்டாமை ஒழிப்புன்னு சொல்லி மகாத்மா காந்தி கொண்டு வந்தாரு. இது வர்ணாசிரமத்தை எதிர்த்து அடிச்ச அடி. இந்த ஆளு மகாத்மா காந்தியை நம்ப முடியாது, நான் சனாதனவாதின்னு சொல்லிக்கிட்டே நமக்கு வந்து இடைஞ்சல் பண்றாரு. அந்த சனாதனவாதிகளை சில பேர் ரொம்ப முழுமையாக நம்புறதுனாலதான் அவர் சுட்டு கொல்லப்பட்டார். இது வரலாற்று உண்மை, இதை யாராலையும் மறுக்க முடியாது. அதனால இவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மகாத்மா காந்தியை நேருவையும் கீழே இறக்கணும். மகாத்மா காந்தி இறக்குறதுக்கு இன்னும் பயம். ஆனா நேருவை முந்தைய பிரதம மந்திரியா இருந்தாரு, அரசியல் ரீதியா வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அரசியல் ரீதியா அட்டாக் பண்ணுங்க, கொஞ்சம் உண்மையை சொல்லி அட்டாக் பண்ணுங்களேன். ஆமா, நேரு வந்து பாத்தீங்களா இதை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டா கொண்டு வந்தாரு, அலோ பண்ணலாமா அப்படின்னு கேளுங்க, தைரியம் இருந்தா. அதை கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி தேவையில்லாம பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி அவரை வந்து கீழே வந்து இறக்க பார்ப்பாங்க. இதுக்கு ரெண்டு காரணம்னு சொன்னேன். ஒண்ணு, இவங்க ரெண்டு பேரும் தான் மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேரு தான் இவங்களுடைய எழுப்ப எழுப்ப எண்ணிய அல்லது எழுப்பி கொண்டிருந்த எல்லா முயற்சிகளுக்கும் முட்டுக்கட்டை போட்டது இவங்க ரெண்டு பேரும் தான். அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த டைவர்ஷனரி டாக்டிக்ஸ். எப்பயெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ, எப்பயெல்லாம் இந்த இண்டிகோல வந்து நாலு நாள் ஸ்ட்ரைக் சமயத்துல வாயை திறக்காத ஒரு அரசு, நாலு நாளைக்கு அப்புறம் டிஜிசிஏ சொல்றாரு, director general of civil aviation சொல்றாராம், நாங்க நடவடிக்கை எடுப்போம். ஏன் நாலு நாள் என்னென்னலாம் நடந்தது? ஆயிரக்கணக்கான ப பயணிகள் வந்து ஸ்டாண்டர்டா இருந்தாங்களே, யாருக்கும் தெரியாதா? அப்படி இருந்தபோது இன்னைக்கு சொல்றாங்க அவங்க பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்துரு, உடனடியாக திருப்பி கொடுத்துரு. பணத்தை திருப்பி கொடுத்து அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா? இப்போ ஆறாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கின ஒருத்தர் அந்த பிளேன் வந்து கேன்சல் ஆன உடனே அடுத்து போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்காங்கல்ல, அப்ப இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு யார் பதில் சொல்லுவா?
கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை நெருங்கி இருக்கு சார்.
கர்ப்பமான பெண்கள் வந்து இருந்தாங்க. என்னங்க?
ஏதோ ஒரு ஒரு பர்டிகுலர் ட்ரிப் வந்து போபாலுக்கு போற ட்ரிப்பு, பாம்பே டெல்லி போய் போபால் போற மாதிரி ஒரு ட்ரிப் வந்து அன்னைக்கு எண்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் கூட டிக்கெட் போச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாங்க, ஆமா, பேப்பர்ல செய்தியா வந்தது.
பேப்பர்ல செய்தியாக வந்தது.
நாலு நாள் அதை அனுமதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் சீலிங் கொடுக்குறாங்களாம். அப்ப என்ன அர்த்தம்? இதே மாதிரி தான் அந்த எலக்ட்ரல் பாண்ட் இருக்கு பாருங்க, நீதிபதி சொன்னார்ல, எலக்ட்ரல் பாண்டு தப்பு.
ஆமா,
அப்ப இது வரைக்கும் கொள்ளையடிச்சதெல்லாம் அதை திருப்பி கொடுன்னு சொல்லியிருந்தா அது நீ சரியான தீர்ப்பா இருந்திருக்கும். அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, நாலு நாள் அவங்கள வந்து இஷ்டத்துக்கு
நாங்க நாங்க செலவழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா சார்?
இருக்கும் இருக்கலாம்.
அப்படி சொல்லியிருந்தா
இப்ப இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும் பொழுது பிரச்சனைகள்ல இருந்து திசை திருப்புறதுக்காக, அது மட்டும் இல்ல, ஒரு கேள்வி திரும்ப திரும்ப கேட்போம்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல மட்டும்தானே உங்களுடைய தேர்தல் அறிக்கையில பொருளாதாரத்தை பத்தி பேசுனீங்க.
பேசுனீங்க.
அந்த பொருளாதாரத்தை பேசும்போது என்ன சொன்னீங்க? ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புகள் கொடுப்போம்.
அடுத்து வந்து விவசாயிகளுடைய இதை வந்து ரெண்டு இரட்டிப்பாக அவருடைய வருமானத்தை உயர்த்துவோம். அடுத்தது வந்து இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க. ஆனால் தேர்தல் அறிக்கையில சொல்லாத இன்னொரு விஷயம், ஆனால் இவர்களால் பிரதம மந்திரியாக இனம் காட்டப்பட்ட ஒருவர் சொன்னது, குஜராத்தி மொழியில குஜராத்ல சொன்னது, வெளியிலிருந்து கருப்பணத்தை எல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய், இதை அவர் சொன்னாரு, ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த பிஜேபி காரங்களோ பிஜேபி ஆதரவாளர்களோ எல்லா இதுலயும் டிபேட்லயும் வரும்போது வாய் கூசாம போய் சொல்றாங்க, அப்படி அவர் சொல்லவே இல்லைன்னு சொல்லி. குஜராத்தி தெரிஞ்சவங்க போய் கேட்டு பாருங்க, அதை இன்னும் ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணி வச்சவங்க போய் கேட்டு பாருங்க, அவர் அப்படி சொன்னது உண்மை. என்ன பண்ணாங்க அதை பத்தி?
இல்ல, அப்படி சொல்லவே அப்படி சொல்லவே இல்லைன்னு உள்துறை அமைச்சர் கூட சொல்லல. அவர் வந்து ஜும்லான்னு தான் சொன்னார்.
ஆ, அதெல்லாம் ஒரு விளையாட்டுக்கு சொன்னாங்க அப்படின்னு தான் அவரே சொன்னார்.
ஆமா,
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க பொருளாதார வளர்ச்சியை பத்தி பேசல, ஏதாச்சும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, கீழே போய்கிட்டு இருக்கு, அதில் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கு, அதுதான் உண்மை. அதனால நாங்க ஜம்மு காஷ்மீர் வந்து உடைச்சிட்டோம்ல, த்ரீ செவன்ட்டியை காலி பண்ணிட்டோம்ல, ராமர் கோயில் கட்டிட்டோம்ல, இதைத்தான் வச்சு பேசுறாங்க. இப்ப ராமர் கோயில் கட்டினது வந்து சாதனையா வேதனையான? அது ஒரு சாதனை தான், யாருக்கு அதை பத்தி எந்த சந்தேகமும் இல்லை. அது ஒரு மத நம்பிக்கை சம்பந்தப்பட்டது, அவங்க கட்டிட்டு போறாங்க. ஆனா அதுதான் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்.
அது கோயில் கோவில் கட்டினது கோவில் கட்டினது சிக்கலே இல்லை சார். கோவில் கட்டினதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது எங்க கட்டினது, எதை அடிச்சு அழிச்சிட்டு கட்டினதுங்கிறதுல இருந்து தான்
ஆமா, ஆமா. அது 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 மகா பெரிய தவறு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்க, ராம் ஜென்ம பூமின்னு சொல்லி கர்ப்ப கிரகம் இருக்கே, அந்த இடம் இந்துக்களுக்கு சொந்தமானதுன்னு காமிக்கிற எந்த ஆவணத்தையும் இந்துக்களால காமிக்க முடியல. ஆனா ராம் ஜென்ம பூமி இவங்க சொல்ற அந்த கர்ப்ப கிரகத்தை சுத்தி உள்ள எல்லா நிலங்களும் முஸ்லிம்களுக்கு தான் சொந்தமானதுங்கிறதுக்கான எல்லா ஆவணத்தையும் முஸ்லிம்கள் காமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து கனவுல வந்து சொன்னார் போல சந்திரசூடுக்கு.
ரெக்கார்டு எல்லாம் இருக்கு.
ஏன்னா அவரே தான் சொன்னாரு, கடவுள்கிட்ட விட்டேன் அவர் சொன்னாரு அப்படின்னு. கடவுள் சொல்லிட்டார் போல, எப்ப நானே ஒரு லிட்டிகண்டா இருக்கேன், என்ன எதுக்கப்பா கேவலப்படுத்துற, பேசாம என்கிட்டயே கொடுத்துன்னு சொல்லிட்டார் போல, அவங்ககிட்டயே கொடுத்துட்டாங்க.
ஆமா.
இது ஒரு தீர்ப்பு இந்த நாட்டுல. இந்த தீர்ப்பின் மூலம் சொல்ல வந்தது என்னவென்றால், இனிமே எதையும் நம்ப முடியாது. எனக்கு நான் வந்து சின்ன சின்ன பையனா இருந்த காலத்திலிருந்து முப்பத்தஞ்சு வருஷம் அரசு பணியில இருந்த வரைக்கும் எனக்கு தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கை இருந்தது. அது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும். இன்னைக்கு எனக்கு தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கை கிடையாது. கீழ்த்தரமான ஆட்கள் வந்து அங்க உட்கார்ந்துருக்காங்க, அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. அவங்களுக்கு தைரியம் இருந்தால் என் மேல கேஸ் போடட்டும். I will give the reason ஏன் இந்த மாதிரி நான் பேசுறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு காலத்துல வந்து நீதிமன்றத்துடைய ஸோ இதுல வந்து ஜஸ்டிஸ் ஜெகநாதன் சொல்லிட்டு தேவன் வந்து ஒரு கதை எழுதினார் அந்த காலத்துல ஆனந்த விகடன்ல. அதுல அந்த நீதிபதியை பத்தி அவர் எழுதியிருக்கிறத பார்க்கணும். நீதிபதி என்றால் கண்ணியத்திற்கு அடையாளமானவர்.
நே- இது நடுநிலைமை தவறாதவர் அப்படிங்கிற அர்த்தத்துல ஒரு நீதிபதியை பத்தி அவர் வந்து அவர் உட்கார்ந்திருக்கிற விதம், அவர் ஜனங்களை பார்க்கிற விதம், அவங்கள பார்த்து புன்முறுவலோடு பேசுற விதம், எதுலேயும் வந்து அஜிடேட்டட் ஆகாத ஒரு மனநிலை, இப்படி அந்த ஜட்ஜை பத்தி எழுதியிருப்பார். இதுதான் ஜட்ஜை பத்தி எங்களுக்கெல்லாம் இருந்த ஒரு இம்ப்ரெஷன் ஒரு காலத்துல. இன்னைக்கு ஜட்ஜையே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் சொல்றாரு, இதுல என்ன தீர்ப்பு கொடுக்குன்னு எனக்கு தெரியல, அதனால கடைசியில வந்து நான் வந்து அஹ், கடவுட்டையே விட்டுட்டேன். இது என்ன ஜட்ஜு?
நீதிபதி தொடர்பாகவும் ஒரு செய்தி இருக்கு சார். அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி. இப்போ இதுல உண்மைகளை சொல்லாம பொய்ய சொல்லி இப்போ பேசுறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அவர் இன்னொரு உண்மையை சொல்ற மாதிரி உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரா? அகிலேஷ் யாதவ் அவர் வந்து சுதந்திர போராட்டத்திலேயே பங்கேற்காதவங்களுக்கு இதெல்லாம் எப்ப தெரியும், எப்படி தெரியும், அவங்க புதுசு புதுசா பொய் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது உண்மையா? சுதந்திர போராட்டத்துல இவங்க பங்கேற்கவே இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். ஏன் இவங்க சொல்லட்டுமே, சுதந்திர போராட்டத்துல நாங்க பங்கெடுத்துக்கிட்டோம்னு சொல்லட்டுமே, இவங்க சொல்லட்டுமே. ஏன் எத்தனை ஒரு அமைப்பாக சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்களா? ஒரே ஒருத்தர் வந்து சுதந்திர போராட்டத்துல ஜெயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னாரு? அது அப்படி போனா தான் அங்க உள்ளவனுங்களாம் என்ன நினைக்கிறான்னு தெரியும், அதுக்காக போனேன் அப்படின்னு சொன்னார். ஒரு அமைப்பு ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்காக போரிட்டதா? கிடையாது. அதுதான் உண்மை.
அப்ப அகிலேஷ் சொல்றது ரைட் தான். அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நீதிநாயகம் எம் ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்யற முயற்சியில இந்தியா கூட்டணி இறங்கி இருக்கிறது.
ஆமா, அகிலேஷ் சொல்றது உண்மைதான்.
ஒரு அவரை இம்பீச்மெண்ட், மக்களவையில இம்பீச்மெண்ட் நோட்டீஸ் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக கையெழுத்து திரட்டும் பணியில அவங்க இறங்கி இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி இருக்கு சார். பதவி நீக்கம் அப்படிலாம் செய்ய முடியுமா? எப்படி அதற்கான ப்ரொசீஜர் என்ன?
இல்ல, ப்ரொசீஜர் என்னன்னா, ஒரு நீதிபதியை உச்ச உயர் நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றம் இங்க உள்ள நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யணும்னா they are having constitutional protection. அப்போ அஹ், லோக்சபாவுடைய நூறு எம்பியாவது அல்லது ராஜ்யசபாவுடைய ஐம்பது எம்பியாவது கையெழுத்து போட்டு இம்பீச்மெண்ட் வேணும்னு சொல்லி கேட்கணும். அப்போ அது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளும். அப்படி விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டதுக்கு அப்புறம் இருக்கிற உறுப்பினர்கள்ல, சபையில் இருக்கிற உறுப்பினர்கள்ல டூ தேர்டு மெம்பர்ஸ் வந்து அந்த தீர்மானத்தை ஆதரிச்சால் இம்பீச்மெண்ட் நடக்கும். அதனால இது நிச்சயமா நடக்க போறதில்லை. இப்பயும் நான் சொல்லிடுறேன்.
Two third two third two third ஆமா.
ஏன்னா பிஜேபி, ஆமா, பிஜேபி அதை சப்போர்ட் பண்ண போறதில்லை. ஆனா இதுல இன்னொன்னு நடக்கும், இன்னொன்னு நடக்கும்.
இல்ல அவங்க இல்ல ஒரு கேள்வி சார் அதுக்கு முன்னால,
சொல்லு.
அப்படி ஒரு மனு கொடுத்தாங்கன்னா, கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா சபாநாயகர் அல்லது அங்க உண்டான மாநிலங்களவை தலைவர் வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு எதையும் கட்டாயம் இருக்கா? இல்ல அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணலாமா?
சட்டப்படி ஏத்துக்கணும். சட்டப்படி ரிஜெக்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது.
சட்டப்படி அதிகாரம் கிடையாது.
ஆமா. ஆனால் இங்கு சட்டப்படி ஆளுகின்றார்கள், இஷ்டப்படி ஆளுகின்றார்கள்.
ஆஹ்
அதனால என்ன செய்வாங்கன்னு பொறுத்து பார்க்கணும்.
இஷ்டப்படி ஆளுகிறார்.
ஒண்ணு.
ஆ
இன்னொன்னு வந்து என்னன்னா, இதையும் வந்து பிஜேபி எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, வெளியில என்ன சொல்லுவாங்கன்னா, இந்து மத கோயிலை காப்பாத்தணும்னு சொல்லி ஒரு ஜட்ஜு சொன்னாரு, அந்த ஜட்ஜை பதவி விட்டே போகணும்னு சொல்றாங்க, இவங்கெல்லாம் இந்து மதத்துடைய விரோதிகள்னு கொண்டு வருவாங்க. இப்பயே இவங்க இதுக்கு ரெடியா இருக்கணும், அதையும் செய்வாங்க.
இப்ப அந்த இது வந்து இவங்க எந்த ப தூண்ல வந்து இது விளக்கேத்தணும்னு சொல்றாங்களோ, அந்த தூண் வந்து எல்லை தூண் அப்படின்னு வரிசையா மேற்கு தொடர்ச்சி மலையில பல இடங்கள்ல உள்ள எல்லை தூண்கள்னு சொல்லி இன்னைக்கு புகைப்படங்கள் வந்துகிட்டு இருக்கு. நான் இப்பயும் சொல்றேன், அது நான் முழுமையா வந்து சரின்னு சொல்லி நான் ஏத்துக்கல. ஆனா அத விசாரிக்கணும். அது உண்மையிலேயே எல்லை தூண்கள் வந்து பல இடங்கள்ல இருந்து அப்படிப்பட்ட ஒரு எல்லை தூண் தான் இங்க இருந்திருந்ததுன்னா, எப்படிப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரத்த கொண்டு வர்றாங்க?
எல்லை எல்லை தூணா சார்? அது ஏதோ ட்ரிக்னாமெட்ரிக்கல்
ஆமா, ட்ரிகோனோமெட்ரிக்கல் அது வந்துங்க சர்வே தூண்ன்னு சொல்லி சொல்லுவோம். சர்வே பில்லர்.
சர்வே தூண், சர்வே தூண், சர்வே பில்லர்னு சொல்றாங்க.
ஆமா. சர்வே சர்வே தூணு அந்தந்த எல்லைகள்ல வைப்போம். அந்த ட்ரிகோனோமெட்ரிக்காக வேண்டி அந்தந்த எல்லைகள்ல வந்து வைப்பாங்க. அதனால எல்லை தூண்ன்னு சொல்லி சொன்னேன் நான். இப்ப இதே மாரி வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில பல இடங்கள்ல இருந்திருக்கு, இருக்கு அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் வந்து சொன்னார்.
இருக்கு.
இப்ப சில இடங்கள்ல இருக்கிறதுக்கான புகைப்படங்களும் வந்து இங்க வந்துகிட்டு இருக்கு. அ சோசியல் மீடியால வந்துகிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், ஜட்ஜ் வந்து நான் சொல்றது தான் சரின்னு சொல்லக்கூடாதுல்ல. இப்ப இது வந்திருக்கே, விசாரிச்சு ரைட்னா ரைட்டு, தப்புன்னா தப்பு. அத சொல்ல வேண்டியது தானே?
அது அந்த அன்றைக்கு ஒத்தி வச்ச வழ வழக்கு வந்து இன்னைக்கு வேற, இன்னைக்கு விசாரணைக்கு வேற வரும். அங்க டிசம்பர் ஒன்பதுல விசாரணைன்னு சொன்னாங்க.
வரும்.
அப்படி வரட்டும். பட் இந்த இம்பீச்மெண்ட் வந்து
இது Symbolic fight.
நடக்காது. but இது சிம்பாலிக் ப்ரொடெஸ்ட்.
இது சிம்பாலிக் ஃபைட். ஆமா.
அதாவது உயர்ந்த இடத்துல, அதாவது ஜனநாயகத்துல உயர்வான இடத்துல நாங்க இந்த பிரச்சனையை எழுப்புகிறோம் அப்படின்றதும் தங்களுடைய அதிருப்தியை அந்த
ஆமா. ம மணிப்பூர பத்தி மணிப்பூர பத்தி வாயே திறக்காம இருந்த பிரதமர கொண்டு வர்றதுக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா பிரதமர் வரணும்.
தீர்மானம் கொண்டு
வந்த பிரதமர் வந்து ரெண்டரை மணி நேரம் பேசுனதுல மணிப்பூரை பத்தி ரெண்டு நிமிஷம் பேசினார். அவ்வளவுதான் பேசினார். ஆனா அந்த சிம்பாலிக் புரொட்டஸ்ட் தேவையா இருந்தது.
பட் அந்த
வரலாறு எனும் வளமார்ந்த பொன்னேடு நம்மை வசை பார்க்காம வசை காணாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அக்கறை வந்து ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை உள்ளவங்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்ட தீர்மானத்தை கொண்டு வரணும்.
இப்போ இன்று இரவு ஒருவேளை எல்லா தொலைக்காட்சிகளிலும் விவாதம் நடக்கும்ல, அதுல ஒருவேளை நீங்களும் போகலாம், நானும் போகலாம், வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு விவாதத்துல வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்க கொண்டு வாங்க இம்பீச்மெண்ட், பதவி நீக்கம் முடிந்தால் செய்து பாருங்கள் அப்படின்னு.
ஆமா. அதான் சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க.
செஸ்ட் தானே, செஸ்ட் தம்பிங் தானே நடக்கும்.
ஆமா. ஆமா. அதான் பேசுவாங்க.
அது கொண்டு வர்றவங்களுக்கே தெரியும் அதனுடைய ஃபேட் என்னன்னு, அதுக்கப்புறம் தான் கொண்டு வராங்க. பட்டு அந்த பிரச்சனை வந்து பெரிய அளவுல எழுப்பப்படுகிறது அப்படிங்கிறது தான் முதல்ல முக்கியம்.
பிரதமர் இன்னொன்னு சொன்னார்.
அதை தவிர்த்திருக்கணுமா ஒருவர் அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற பார்வை அவங்க வெளிப்படாது அவங்க கிட்ட இருந்து.
ஆமா. அதாவது பிரதம மந்திரியே லோக்சபால வந்து என்ன பண்ணாரு? கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிட்டாரு. இவர் எங்க பார்லிமெண்ட்டுக்கு மரியாதை கொடுக்கிறாரு? கொஞ்ச நேரம் வந்தாரு. வந்துட்டு போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு? இவர் பார்லிமெண்ட்டுக்கு உள்ள பேசுனதை விட பார்லிமெண்ட்டுக்கு வெளியில பேசுனது அதிகமா இருக்கு. வெளியே வரும்போது என்ன சொன்னாரு?
சார்
ஜெய் தோத்துட்டு தோத்துட்டு இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்ட வந்தா ஜெயிக்கிற வழி என்னன்னு சொல்லிக் கொடுப்போம். வேணா எங்கிட்ட வரட்டும்னு சொல்லிட்டு போனாரு. பிரச்சனையே ராகுல் காந்தி போன்றவர்கள சாமி நீங்க சொல்ற வழி எங்களுக்கு வேண்டாம், நாங்க நேர்மையா ஜெயிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதான பிரச்சனையே.
ஆமா, அது வாராது வந்த மாமணி மாதிரி அவர் வராருல சார். அவர் வரும்போது ராகுல் காந்தி ஏன் சார் இருக்க மாட்டேங்கிறாரு? அவர் புறக்கணிக்கிறாருன்னு வேற சொல்றாரு.
ஏங்க இவர் வர்றாரு, ஏங்க வர்ற எல்லா நேரத்திலும் ராகுல் காந்தி இருக்கணுங்கிறது கட்டாயம் இல்லைங்க. ஆனா ஒரு பிரதம மந்திரிங்கிறவர் வந்து இவரு எல்லா நேரத்திலும் இருக்கணும் கட்டாயம் இல்லை பிரதம மந்திரி. ஆனால் பார்லிமெண்ட்ல இருக்க வேண்டிய நேரத்துல இருக்கணும்ல.
முக்கியமான விவாதங்கள்ல
இப்ப ஜவஹர்லால் நேரு வந்து he was a tremendous believer in democracy. அதாவது மாசம் ஒரு கடிதம் வந்து மாநில முதல்வர்களுக்கு அவர் பிரதமராக இருக்கிற வரைக்கும், சாகிற வரைக்கும் மாதம் ஒரு கடிதம் மாநில முதல்வர்களுக்கு எழுதிக்கிட்டு இருந்தார். இந்தந்த விஷயங்கள்ல நம்ம இப்படிப்பட்ட தீர்மானங்கள் எடுக்கணும், மாநிலங்கள் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டு இருந்தாரு. பார்லிமெண்ட்ல தொடர்ந்து அண்ணா வந்து பேசும்போது ராஜ்யசபால இருந்து எவ்வளவு நேரம் கொடுத்தாரு முதல்ல? இவர் வந்து ராஜ்யசபா தலைவர் வந்து பத்து நிமிஷமும் என்னமோ கொடுத்தாரு. ஆனா அண்ணா வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசினார். இவர் வந்து கேட்கறதுக்கு வந்த பிரதம மந்திரி அந்த உரை முடிகிற வரைக்கும் உட்கார்ந்து கேட்டுட்டு போனார். இது ஜனநாயகத்துக்கு கொடுத்த மரியா மரியாதை. இதெல்லாம் இவங்களுக்கு என்னங்க தெரியும்? இதெல்லாம் நம்ம வந்து இவங்ககிட்ட பேசுறதுல வந்து என்ன பிரயோஜனம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்ங்க, வணக்கம்.